Hello friends, welcome to Narmatha's Tamil kitchen. இன்றைக்கி வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். ஹேண்ட்பேக் ஆர்கனைசர் எப்படி நம்ம வீட்லேயே வந்துட்டு ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா தான் வந்துட்டு நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடயே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த ஹேண்ட்பேக் ஆர்கனைசர் செய்யறதுக்கு நமக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி துணி பேக் வந்துட்டு இப்போ எல்லாமே கிடைக்குது. ஸோ இந்த துணி பேக்கை வச்சு தான் நம்ம வந்துட்டு சூப்பராக வந்து நம்ம பண்ண போகிறோம். ஒன்றுமே வந்து நம்ம பண்ண வேணாம், ஸ்டிச் பண்ண வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். ஜஸ்ட் வந்துட்டு கம் மட்டும் அப்ளை பண்ணால் போதும், உங்களுக்கு சூப்பரான ஹேண்ட்பேக் ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ணிடலாம். நான் வந்து ஒரு மெஷர்மெண்ட்காக நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு மட்டும் ஒரு மெஷர்மெண்ட் எனக்கு தேவை. ஸோ அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஸ்கேலில் வந்துட்டு சென்டிமீட்டர் இது வந்து பார்த்திங்கன்னா 13.5 சென்டிமீட்டரில் நான் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணதை வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த ஹைட்டில் இது வந்து இருந்ததுன்னா ஹேண்ட்பேக் ஆர்கனைசர் வந்துட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால நான் இந்த ஹைட் வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஹைட்டை கூட்டுறதோ இல்லை குறைக்கிறதோ நீங்கள் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு இது என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து புரியும் நான் காமிக்கிறது. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். பார்த்துட்டிங்கன்னா இந்த நம்ம எங்கே மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த போர்ஷன் வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா இது நல்லா இப்படி பிடிச்சிட்டு நல்லா வந்து ஒரு டேர்ன் பண்ணிக்கோங்க. டேர்ன் பண்ணிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த இது வந்து அப்படியே வந்து டேர்ன் ஆயிரும். உங்களுக்கு அந்த எழுத்து இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, எல்லாமே நமக்கு உள்ளே போயிடும். ஸோ இந்த மாதிரி நீட்டாக வந்துட்டு டேர்ன் பண்ணி எடுத்தாச்சு. பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த லென்த்தில் வந்து வருது. பார்த்துக்கோங்க, இந்த கரெக்டாக வந்து எக்ஸாக்டாக வந்துட்டு அந்த டிப்பில் வந்து நம்ம மடிச்சிருக்கணும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு கரெக்டான லென்த்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருப்பியும் வந்து ஒரு டேர்ன் கொடுக்க போகிறோம். ஸோ வந்துட்டு இதே மெஷர்மெண்ட் தான் நமக்கு. ஸோ அந்த டிப்பை மட்டும் பிடிச்சிக்கோங்க. இந்த டிப்பை பிடிச்சிட்டு நம்ம திருப்பி வந்துட்டு ஒரு டேர்ன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து நீட்டாக வந்துட்டு டேர்ன் ஆயிரும். ஸோ இதை வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு நல்லா வந்துட்டு இப்படி இழுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல் இருக்கும். ஸோ எல்லா பக்கத்துலேயும் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி இழுத்துக்கலாம். இந்த மாதிரி இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு அதே மாதிரி எல்லா ஃபைனல் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே பண்ணியாச்சு. பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த போர்ஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்படி இழுத்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே செட் ஆயிரும். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ரிமைனிங் வந்துட்டு நமக்கு சின்ன போர்ஷன் இருக்குது. இதில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. நான் வந்துட்டு இந்த லெஃப்ட் ஹேண்டை நல்லா வந்து ஹோல்ட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்த ஹோல்ட் பண்ணிவிட்டு நம்ம உள் வழியாக வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த மேலே இருக்கல அந்த இது, ஸோ அதை வந்து நீங்கள் இழுத்துக்கோங்க. இழுத்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த இது உள்ளே போகும். ஸோ நல்லா வந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு 2 லேயர் மட்டும் இருக்குது. நான் வந்துட்டு தேர்ட் லேயருக்காக இந்த மெத்தட் வந்து பண்ணுறேன். ஸோ இதை வந்துட்டு எல்லா துணியும் வந்து கொஞ்சம் உள்ளே வந்துட்டு இது பண்ணணும். ஸோ உள்ளே இருந்து நான் இழுக்கிறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா எல்லா துணியும் வந்துட்டு உள்ளே அமுங்கும்.
அதே மாதிரி அந்த சைட் கார்னரையும் வந்துட்டு நம்ம பிடிச்சிட்டு நல்லா வந்துட்டு இது பண்ணிங்கன்னா ஒரு லேயர் மாதிரி உங்களுக்கு ஃபார்ம் ஆகும். எந்த வித சுருக்கமும் இல்லாமல் நல்லா வந்து பிடிச்சு இழுத்துக்கலாம். அந்த கார்னர் நல்லா அமுத்தி பிடிச்சிக்கோங்க, அப்போ தான் இந்த லேயர் வந்து ஃபார்ம் ஆகும். பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தேர்டாகவும் ஒரு லேயர் வந்துடுச்சு. இந்த உள்ளே வந்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை வந்துட்டு இந்த மேலே நீட்டிகிட்டு இருக்கல அந்த துணியை நல்லா இழுத்து விட்டாச்சு. பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 3 லேயர் வந்துட்டு நமக்கு கிடச்சிருச்சு. ஸோ உங்களுக்கு சூப்பரான ஹேண்ட்பேக் ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதை என்ன பண்ணணும் ஃபர்தராக அப்படிங்கிறது பார்க்கலாம். பார்த்துட்டிங்கன்னா இண்டிவிஜுவல் செக்ஷனுக்காக நம்ம இந்த மாதிரி பர்ஸ் வைப்போம், அப்புறம் வந்து ஏதாவது சின்ன சின்ன ஐட்டம் எல்லாம் வைப்போம். ஸோ அதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ளூ எடுத்து நான் அப்ளை பண்ணுறேன். க்ளூ அப்ளை பண்ணி காய விட்டுருங்க. பார்த்துட்டிங்கன்னா ஃபைனலாக வந்துட்டு நமக்கு ஹேண்ட்பேக் ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்துட்டிங்கன்னா நான் செக்ஷன் செக்ஷனாக வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா பவுச் வச்சுருக்கேன். இந்த குட்டி இது இந்த இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஐலைனர் இருக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு அப்படியே நம்ம பேகுக்குள்ளே போட்டால் என்ன இருக்குன்னே தெரியாது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஆர்கனைஸ் பண்ணும்போது நீட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வேஸ்ட்டாக இருக்கிற மெட்டீரியல் வச்சு தான் நம்ம பண்ணியிருக்கோம். பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு துணி பையை வச்சு சூப்பரான ஹேண்ட்பேக் ஆர்கனைசர் பண்ணிட்டோம். இதே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்லலாம் இந்த ஹேண்ட்பேக் ஆர்கனைசரோட ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு 300க்கு மேலே தான் இருக்குது. இந்த செக்ஷன் வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய செக்ஷனாக வந்துட்டு நான் வச்சுருக்கேன். இதில் ஹேண்ட் சானிடைசர் இருக்குது, அப்புறம் ஒரு டைரி, அப்புறம் கண்ணாடி, அந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஹேண்ட்பேக் ஆர்கனைசரை வந்துட்டு நீட்டாக வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம செஞ்சு வச்சுருக்கிற ஹேண்ட்பேக் ஆர்கனைசர் வந்துட்டு நான் என்னோடய பேக்கில் வந்து வச்சுருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ நீட்டாக லுக் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எந்த பொருள் எங்கே இருக்குது அப்படின்னு நீட்டாக வந்து நம்ம பார்த்துக்கலாம். இதை வந்து வேறு பேக்குக்கு எடுத்து மாற்றி வைக்கிறனாலும் அப்படியே எடுத்து நம்ம இந்த ஹேண்ட்பேக் ஆர்கனைசரை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரொம்பவே வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு எந்த விதமான வேலையும் இல்லாமல் சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.